அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் காரனோடை ஆத்தூரில் சிஎம்டிஏ அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பனை ஆரம்பம். சதுரடி விலை இரண்டாயிரம் ரூபாய். மொத்தம் முப்பது மனைகள், அதில் நான்கு மனைகள் கார்னர் இடங்கள் உள்ளன. வாங்க, காரனோடை பஜார் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் அடுத்த காரனோடையில் நாம் இருக்கின்றோம். இந்த காரனுடைய பஜார் இரண்டு கிலோமீட்டரில் உள்ளது. கோயம்பேடு டு காரனோடை, பிராட்வே டு காரனோடை, மின் டு காரனோடை என பஸ் வசதி உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, காரனுடைய பஜாரில் அனைத்து விதமான கடைகளும் இருக்கின்றது. திருமண மண்டபங்கள், மருத்துவமனை, theatre, Don Bosco Matriculation Higher Secondary School உள்ளது. இந்த காரனோடை வழியாக செல்லும் பேருந்துகளின் விவரம்: கோயம்பேடு டு ஆரணி, பெரியபாளையம், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் ஊத்துக்கோட்டை. வாடிக்கையாளர்களை, இந்த காரனுடைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் நமது இடம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாடிக்கையாளர்களை, நமது இடத்திற்கு வந்துவிட்டோம். நமது இடத்தின் சிறப்பம்சங்கள்: சிஎம்டிஏ அப்ரூவ்ட் வீட்டுமனை ஆரம்பம் ஒரு சதுர அடி இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. மொத்தம் முப்பது மனைகள் உள்ளன. அதில் நான்கு மனைகள் கார்னர் இடம். எண்பது சதவீதம் வரை லோன் வசதி உள்ளது. முப்பது அடி தார் சாலை நன்றாக போடப்பட்டுள்ளது. சுவையான குடிநீர், மின்சார வசதி. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அன்பான வாடிக்கையாளர்களை, மிக விரைவாக வாருங்கள், மனையை வாங்கிச் செல்லுங்கள்.